எப்பொழுதும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, எங்களுடைய அருமை சகோதரன் பால் இம்மானுவேல் அவர்கள் எங்களை உற்சாகப்படுத்தி ரட்சிப்பின் உறுதியை கொண்டு வந்த ஒரு காலம். ஒருவேளை ஊழியத்துக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு துடிப்பு கொடுத்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தான் சகோதரர் என்ன பண்ணுவார்னா, லீவு நாட்களில் எங்கள் ஊருக்கு வருவார். அப்போ நாங்கள் கூட சேர்ந்து ஒரு வேளை எல்லா விதத்திலையும் ஆவிக்குரிய காரியங்கள்லையும் மற்ற காரியங்கள்லையும் கூட விளையாட்டு மற்ற காரியங்களில் கூட நாங்கள் இருந்தது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதன் பிறகு இந்த ஊழியத்தில் எங்கேயாவது கூட்டங்களில் பார்க்கும்போது தான் சந்திப்பது உண்டு. ஆனால் சிவகங்கை நேரடியாக ஒருவேளை சகோதரர் கூடி ஆராதிக்கிற இந்த சபைக்கு வந்தது இதான் முதல் முறை. உண்மையாக சந்தோஷமாக இருக்கிறது. அநேக பரிசுத்தவான்கள் ஜெபத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சபை. இப்பொழுதும் கூட நாம் என்ன செய்ய போகிறோன்னா, அப்படிப்பட்ட சபைக்கு எழுதின ஒரு நிருபத்திலிருந்து நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்பொழுது ஒரு சத்தியத்தை நம்ம படிக்க போகிறோம். இப்பொழுது பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தை நான் வாசிக்கலாம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ஒரு சில வசனங்களை மாத்திரம் நான் வாசித்து என்ன செய்வோம் அப்படின்னா, எவ்வளவு சுருக்கமாக நம்ம பார்க்க வேண்டுமோ அவ்வளவு சுருக்கமாக நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக 3வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம்.
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
போதும். 14வது வசனத்தை வாசிக்கலாம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன்.
19வது வசனமும்.
அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையே, அவர்கள் பூமிக்கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள்.
தேவன் தாமே தம்முடைய வேத வசனத்தை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. நம் முழு அதிகாரத்தையும் ஒருவேளை ஒரு 8வது 7வது வசனத்திலிருந்தாவது நாம் கடைசி வரைக்கும் வாசிக்க வேண்டும். நமக்கு நேர குறைவின்மை காரணமாக தான் நாம் இந்த 3 வசனத்தை மாத்திரம் நான் வாசித்திருக்கிறேன். ஒருவேளை இந்த வேத பகுதியை நாம் பார்ப்பதற்கு முன்பதாக இதனுடைய பின்னணியை பார்ப்பது மிக நல்லது. எப்பொழுதுமே ஒரு வேத வசனமானது எந்த பின்னணியில் எழுதியிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளும்போது மாத்திரம்தான் அந்த சரியான வேத வசனத்தின் அர்த்தத்தை நாம் என்ன செய்ய முடியும் என்றால் புரிந்து கொள்ள முடியும். இந்த சபையினுடைய பின்னணியை நாம் பார்க்க வேண்டுமானால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16வது அதிகாரத்திற்கு நாம் சென்றோம் என்றால் நமக்கு தெரியும். ஒருவேளை ஒரு குடும்பம் ஒரு தனிநபர், ஒருவேளை லீதியாள் போன்ற லீதியாள் குறி சொல்லுகிற பெண், அதோடு கூட சிறைச்சாலைக்காரன் அவருடைய குடும்பம், இவர்களாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சபைதான் இந்த சபை. ஆனால் இந்த சபையானது ஆரம்பித்த பிறகு இப்பொழுது நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இந்த சபை எப்படி வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் எப்படி பார்க்கலாம் என்றால், ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள், கண்காணிகள் இருக்கிறார்கள், உதவிக்காரர்கள் இருக்கிறார்கள். அப்படியானால் இப்பொழுது போல ஒருவேளை நம்ம ஒரு சபை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய பிரதரன் சபையினுடைய மெத்தடு எப்படின்னா, ஏதாவது ஒரு லெட்ரு எழுதுனா மூப்பர்கள் அப்படிங்கிறவங்க கையெழுத்து வேணுங்கிறதுக்காக அப்படி உருவாக்கப்பட்டது அல்ல இது. இது சபையானது வளர்ந்த சபைக்கென்று தேவனால் அடையாளப்படுத்தப்பட்டு நியமிக்கப்பட்ட கண்காணிகளும் இருக்கிறார்கள், உதவிக்காரர்களும் இருக்கிறார்கள். இப்பொழுது போல அப்போ இருக்கிற கண்காணிகள் எப்படிப்பட்டவர்கள் அல்ல அப்படின்னா, ஏதோ பாதி வேலையும் பாதி ஊழியமும் செய்யலை. அந்த காலகட்டத்தில் கண்காணிகளும் எப்படி இருப்பார்கள் என்றால் முழு நேரமாக கர்த்தருடைய காரியத்தை செய்தவர்கள். அப்படியானால் இந்த சபை எப்படி வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் பார்க்க முடியும். ஆனால் எப்பொழுதுமே சபைக்கு என்ன உண்டு அப்படின்னு சொன்னால், பிரச்சனை வந்தாலே சபை என்ன செஞ்சிடும், கொஞ்சம் சோர்ந்து போகும்ல. ஏதாவது ஒரு பிரச்சனை சபைக்கு வந்தாலே, அது ஊழியருக்காக இருந்தாலும் அல்லது விசுவாச குடும்பங்களாக இருந்தாலும், ஒருவேளை எல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சோர்வு இருக்கதான் செய்யும். அப்படியானால் இந்த சபையும் கூட ஏதோ ஒரு சில விதங்களில் சோர்ந்து போய் இருக்கிறதை நாம் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் பார்க்க முடியும். நீங்கள் ஒன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் படித்து பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையை குறித்து அங்கே சொல்றாரு, ஏதோ சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க, எனக்கு இன்னும் தண்டனையை கூட்டணும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சிலர் பொறாமையினாலே சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். ஒருவேளை மனசுல கஷ்டம்தான், ஆனால் இங்கே என்ன சொல்றாரு அப்படின்னா, சுவிசேஷத்தை நல்ல மோட்டிவில் அறிவிக்கலை என்கிறத. அப்போ அங்கே என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இது சபையிலேயும் அந்த பிரச்சனையை இருக்கிறது என்பதை சுட்டி காட்ட தன்னை என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஒரு பீஸாக, அதாவது ஒரு மாதிரியாக இங்கே எடுத்து சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். ரெண்டாவது அதிகாரத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால், சபையில் இருக்கிற குடும்பங்களுக்குள்ளே என்ன இல்லை, ஒற்றுமை இல்லை. அது ரெண்டாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தில் நீங்கள் வாசிக்கலாம். அந்த அங்கேயும் கூட என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் இருக்கிறத நம்ம என்ன செய்ய முடியும். ஒருவேளை எயோதியாளுக்கும் சிந்தியாளுக்கும் என்று சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். விசுவாசிகள் மத்தியில் பிரச்சனைகள் இருப்பது அது இயல்பு தான். ஆனாலும் அதை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு வேதம் கற்றுக் கொடுத்திருக்கிற மிக முக்கியமான காரியம். மூன்றாவது நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா, மூன்றாவது அதிகாரத்திலையும் ஒரு பிரச்சனை சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எதை சிந்திக்கலை, மேலானவைகளை சிந்திக்கலை. அப்ப இந்த பிரச்சனைகள் ஒருவேளை சபையை என்ன செய்கிறது என்று சொன்னால் தேறுவதற்கு ஏதுவாக அல்லது முதிர்ச்சி அடைவதற்கு ஏதுவான ஒரு நிலை அந்த சபையில இல்லாமல் இருக்கிறது. அதுதான் இங்கே நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான காரியம். பாருங்கள், ஆரம்பிக்கப்பட்ட சபையானது ஆவிக்குரிய நிலையிலே ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் சபை வளரும் போது பிரச்சனையும் என்ன செய்கிறது? வளர்ந்துருது. அதோடு கூட என்ன செய்கிறாங்க அப்படின்னா சந்தோஷம் இல்லாமலும் போகுது. அதனால தான் இங்கே என்ன சொல்றார் அப்படின்னா, சந்தோஷமா இருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க ஏன்னா சந்தோஷம் இல்லை. அதனால தான் அவங்களுக்கு எழுதும்போது எப்படி எழுதுறார் அப்படின்னா, நீங்க பிரச்சனையை பார்த்துட்டு என்ன செஞ்சிடாதங்க, சோர்ந்து போகாதங்க, அப்ப சந்தோஷமா இருங்கள். ஒருவேளை அப்போஸ்தலனாகிய பவுல் இருக்கிற சூழ்நிலை ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலையா இல்லை? எப்படி இந்த கடிதம் எழுதும்போது அவர் எங்க இருக்காரு? சிறையில் இருக்காரு. இவ்வளவு கஷ்டப்படுற மனுஷன் போய் சந்தோஷமா இருங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னா என்னதான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆனாலும் ஆவிக்குரிய சத்தியத்தை பரிசுத்த ஆவியானவர் இந்த சபைக்கு கொடுத்ததுனால அவருடைய சூழ்நிலை முக்கியம் அல்ல, ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை முக்கியம். இங்கே கர்த்தருடைய சபை இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குமானால் ஆவிக்குரிய வளர்ச்சி என்ன செஞ்சிடும்? அது தொய்ந்து போய்விடும். அதனால ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் சொல்லுகிற அநேக காரியங்களை அவர் சொல்லுகிறார். ஆனால் இப்பொழுது ஒருவேளை ஒரு 4 காரியங்களை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லிவிட்டு அதன் பிறகு நான் மூன்றாவது அதிகாரத்தில் சொன்ன ஒரு 3 முக்கியமான குறிப்புகளை மாத்திரம் நாம் பார்த்து முடிக்கலாம். ஒன்றாவது அதிகாரத்தில் அவர் 21வது வசனத்தில் சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன். அப்படியானால் இவர் சொல்ல வர விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒருவேளை சுவிசேஷத்துக்கு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் யாரை நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு உயிர் எப்படி வந்துச்சு? நீங்கள் எப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒருவேளை உங்களுக்கு நித்திய வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறதே, இது எப்படி? அது கிறிஸ்து எனக்கு ஜீவன் ஆனதுனால. அப்ப இந்த ஜீவன் இருக்கிற நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, சுவிசேஷத்தை என்ன பண்ணுங்க, எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணுங்க, அறிவியுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன செய்யும், வளர்த்து கொண்டு போகும் என்பதை சொல்ற. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாவது அதிகாரத்துக்கு வரும்போது ரெண்டாவது அதிகாரம் 5வது வசனம், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே இருக்க கடவுது. இப்படி கிறிஸ்துவின் சிந்தனை என்ன?
தாழ்மையின் சிந்தை அதான் சொல்லுவோம்ல. அப்போ தாழ்மையின் சிந்தனை என்ன? ஒருத்தரை பார்த்த உடனே கீழே இறங்கி உட்கார்றது அதானே? இல்லை, அங்கே சொல்லியிருக்கு, நீங்கள் வேற எங்கேயும் போக வேண்டாம், மேலேயே சொல்லியிருக்கு. நீங்கள் மூன்றாவது வசனத்தினுடைய பின்பகுதியில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு? மனத்தாழ்மையினாலே ஒருவர் ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். அப்போ கிறிஸ்துவின் சிந்தை என்பது அது தாழ்மையின் சிந்தை என்பதை எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒரு சகோதரனை அல்லது ஒரு சகோதரியை நம்ம என்ன பண்ணணும்? மேன்மையாக எண்ண வேண்டும். இல்லை, இவங்கெல்லாம் படிக்கலை, இவங்கெல்லாம் வேண்டாம், ஒருவேளை இவர் நல்ல போஸ்டிங்கில் அல்ல, அதனால் இவர் அப்படி அல்ல. இங்கே அதை தான் சொல்றார். ஒருவேளை அவர்களுக்குள்ள என்ன இருந்தது என்று சொன்னால் ஏற்ற தாழ்வுகள் இருந்ததுனால அதுவும் என்ன ஏற்பட்டது, பிரச்சனை வந்ததுனால ஒருத்தர் எல்டர், ஒருத்தர் உதவிக்காரர், இன்னொருத்தர் விசுவாசி, இன்னொருத்தர் ஊழியக்காரர். இப்போ என்ன ஏற்படுது? டிஃபரெண்ட் இருக்க. அப்போ அந்த டிஃபரெண்டை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஒருவேளை குறைவாய் மதிப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததுனாலே தான் இங்கே சொல்றாரு, நீங்கள் அப்படியெல்லாம் மதிப்பிடக்கூடாது. தேவன் தம்முடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இது தடையாக இருக்கிறது என்பதை என்ன செய்கிறார் என்றால் எடுத்து காட்டுகிறார். மூன்றாவது 20வது வசனம், 3வது அதிகாரம் 20வது வசனம், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ சொல்றாரு, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை என்னது? இயேசு கிறிஸ்து வருவார், நாங்கள் என்ன செய்ய போறோம்? அந்த எதிர்பார்ப்பை குறித்து சொல்லுகிறார். அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான காரியம் இந்த உலகத்தில் சதமென்று வாழ்வதற்கு அல்ல. அதை தான் இங்க சொல்றார். வைத்து பிழைப்புக்காகவோ அல்லது ஒருவேளை நான் நல்லா படித்து நல்ல வேலையில் போய் ஒரு வீடு கட்டி ஒரு நல்ல பங்களா வாங்கி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு பெருமையான வாழ்வுக்கு அல்ல. இந்த பூமி எல்லாம் எதுக்கு தான்? நம்ம விட்டுட்டு போகிறதுக்கு தான் இந்த பூமி. ஆனால் பரலோகம்தான் கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார்? நிரந்தரமாக வைத்திருக்க, அவர் இருக்கும் இடத்திற்கு நாம் போகக்கூடியவர்கள் என்கிற நம்பிக்கை. 4வது அதிகாரத்தில் 13வது வசனத்தில் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. ஐயோ, இது மாத்திரம் எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்குல்ல, ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம அதிகமாக சொல்லுவோம்ல. ஆனால் இவர் சொல்லுகிறது என்ன சொல்றார் அப்படின்னா, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், எல்லா நிலையிலையும் ஆண்டவர் என்ன செய்வார், எனக்கு தருவார். அந்த பலப்படுத்துகிறத சொல்லுகிறார்.
நீங்க என்ன பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலனுண்டு என்று சொல்லும் பொழுது, ஒருவேளை எனக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் எனக்கு ஒருவர் இருக்கிறார், வர என்ன செய்வார், என்னை பலப்படுத்த. ஒருவேளை இதெல்லாம் சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்திட்டு இப்போ ஒரு 3 குறிப்புகளை மாத்திரம் நமக்கு ஞாபகத்தில் வைக்கிறார். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளரணும் அப்படின்னு சொன்னா, அல்லது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மத்தியிலையும் கூட என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்பொழுதும் தேறுகிற நிலையில அல்லது சந்தோஷமாக இருக்கிற நிலையில ஒரு 3 காரியத்தை மாத்திரம் அவர் நமக்கு சொல்லுகிறார். அதை தான் நான் 3 வசனங்களை உங்களுக்கு வாசித்தேன். இப்பொழுது அந்த 3 வசனங்களில் சொல்லியிருக்கிற அந்த குறிப்பை மாத்திரம் நாம் என்ன செய்யலாம், எடுக்கலாம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஒருவேளை நம்ம இப்படி இதை பார்க்கலாம். ஒரு நல்ல கணக்காளராக என்ன செய்கிறார், ஒரு நபரை சொல்கிறார். அவர் தன்னை சொல்லும்போது is a good accountant, ஒரு நல்ல அக்கௌண்டண்டாக இங்கே காட்டுகிறார். எப்படி அக்கௌண்டன்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எண்ணுகிறேன், எண்ணினேன், எண்ணிக்கொண்டு இருக்கிறேன், எண்ணுகிறேன். பாருங்க, எண்ணினேன், எண்ணிக்கொண்டிருக்கிறேன், எண்ணுகிறேன். அப்படியானால் கடந்த காலத்திலையும் எண்ணினாரு, இப்பவும் எண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, இன்னும் என்ன செய்கிறேன்? அப்போ நான் கணக்கு பார்த்த போது எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு காரியம், எது மேன்மை அப்படின்னு நான் கண்டுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு, வேற ஒன்றும் அல்ல. நீங்க இந்த உலகத்தில் என்னதான் ஒருவேளை எப்படி தான் நீங்கள் சம்பாதிச்சாலும், நீங்கள் நல்லா கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, எல்லா பரிசுத்தவான்களும் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் கற்றுக் கொடுத்த ஒரு பாடமும் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கும்போது நீங்கள் அவரை அறிகிற அறிவில் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பிரச்சனை வரும், பிரச்சனை போகும், திரும்பியும் பிரச்சனை வரும். ஆனால் எல்லா பிரச்சனைகள் மத்தியிலேயும் அல்லது பிரச்சனை போனது மத்தியிலேயும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு. ஒருவேளை இதை நம்ம இப்போ விளக்குவதற்கு நேரம் இல்லை. நம்ம இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பாடத்தை படித்தது மாதிரி இந்த வேத வசனத்தை ஒருவேளை மதுரை பைபிள் ஸ்கூலோ அல்லது சென்னையில் இருக்கிற எஸ்பிசியில் போய் படிச்சிட்டோம் அப்படின்னா அறிஞ்சுக்கிருவோம் அப்படின்னு நினைச்சு தவறாய் ஒரு சிலர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அதை கொண்டு போகிறார்கள். தலை கனம் ஏறிடும்.
அறிவு என்னத்தை கொண்டு வரும்? இருமாப்பை கொண்டு வரும். அந்த அறிவை சொல்லலை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை நம்ம யாருக்கிட்ட கேட்கலாம்? பேதுருக்கிட்டையும் அப்போஸ்தலர் யோவானுக்கிட்டையும் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் என்ன எப்படிப்பட்டவங்கல்ல, மெத்த படித்தவங்கல்ல, அவங்களுக்கு நல்லா வலை தெரியும். ஒருவேளை கலிலேய கடல் தான் அவங்களுக்கு தெரியும். கிழிஞ்ச வலைய அவங்களுக்கு என்ன செய்ய தெரியும்? அதை ஒருவேளை அலசவும், அது ஒருவேளை அதை ரிப்பேர் பண்ணவும் தான் தெரியும், மற்றபடி என்ன தெரியாது. ஆனால் தேவன் அவர்கள் கர்த்தரை அறிகிற அறிவிலே நீங்கள் வளருங்கள் வளருங்கள் என்று சொல்லுகிறதை நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம பார்க்கலாம். ஒருவேளை கர்த்தரை அறிகிற அறிவில் அவங்க வளருகிற காரியத்தில் எல்லாமே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் பாருங்க, அவருடைய கற்பனைக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சீங்கன்னா அவர் என்ன செய்வீங்க? அறிவீங்க. யோவான் அப்போஸ்தலன்ட்ட கேட்டீங்கன்னா அவர் அப்படி தான் சொல்லுவார். அப்படியானால் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் அந்த வளர்ச்சியின் அந்த மேன்மையை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு தனிப்பட்ட விதத்திலோ அல்லது கர்த்தர் கொடுக்கிற தேவ வார்த்தையின் மூலமோ உங்களோடு வரும்போது அந்த வார்த்தைக்கு நான் என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும், அல்லது விசுவாசிக்கணும், அல்லது நான் இதை என்ன பண்ணணும்? அதற்கு என்னை விட்டு கொடுக்க வேண்டும். அது கஷ்டமான ஒரு சில நேரத்தில் கஷ்டமாக இருக்கலாம், ஒரு சில நேரத்தில் சுலபமாக இருக்கலாம். அப்படி இருந்தால் இந்த மேன்மையான தேவனை அறிகிற அறிவுக்குள்ளாக நம்ம என்ன செய்யலாம்? வர முடியும். இரண்டாவது, நம்ம வாசித்த போது 14வது வசனத்தில் வாசித்தோம், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிலே சொல்லப்பட்டிருக்கு பந்தய பொருள். அப்போ என்ன சொல்லலாம்? ஏதோ ஒரு பந்தயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒப்பிட்டு என்ன செய்கிறார்? அதில் ஒரு அக்கௌண்டண்ட்டை நமக்கு என்ன செய்கிறார்னா காண்பிக்கிறார். இங்கே ஏதோ ஒரு பந்தயத்துக்கு இருக்கிற ஒரு நபர் போல சொல்லுகிறார். இந்த பந்தய பொருளுக்கு என்ன உண்டு? ஒவ்வொரு பந்தய பொருளும் பெறதுக்கு என்ன இருக்கு? பரிசு இருக்கு. வேற என்ன இருக்கு? முடிக்கணும்னா, பந்தயத்தை முடிக்கணும்னா என்ன இருக்கு? லக்கு இருக்கு. லக்கை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்ய முடியாது? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருவேளை ஓட்டப்பந்தய வீரர்கள் ஓடுறான்னு வைங்களேன், இங்கேருந்து ஒரு எல்கை வச்சுருப்பாங்க. அந்த எல்கைக்கு கட்டாயம் என்ன செஞ்சாகணும்? இல்லை நான் இப்படி தான் ஓடுவேன் அப்படின்னு எவ்வளோ வேகமாக ஓடினாலும் என்ன செய்ய முடியாது. அதை சொல்கிறார். அப்படியானால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார் அப்படின்னா ஒரு லக்கை நமக்கு வச்சிருக்கிறார். அந்த லக்கை தான் என்ன செய்கிறார் அப்படின்னா பந்தய பொருளுக்கான இலக்கு என்ன? அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் படித்து பார்க்கும்போது நீங்கள் இந்த வசனத்தினுடைய 15வது வசனத்தை கடைசி பாருங்க. நீங்கள் வேறே சிந்தையாயிருந்தால். நம்முடைய சிந்தை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்த இந்த ஓட்ட பந்தயம் அல்லது இந்த பந்தயத்தில் என்னுடைய லக்கு எங்கே இருக்கிறது? நம்ம எல்லாம் அழைக்கப்பட்டவர்கள், மறந்து போகாதங்க. நம்ம எல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நமக்கு என்ன செய்திருக்கிறார்னா, அழைப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் தேவன் என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னா ஒரு லக்கை கொடுத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நோக்கத்தை தேவன் என்ன செய்திருக்கிறார் என்றால் வெவ்வேறு விதங்களில் உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட விதத்திலேயும் வெளிப்படுத்தி இருக்கிறார், பொது வெளிப்பாட்டிலேயும் என்ன செய்திருக்கிறார், அவர் வெளிப்படுத்தி வைத்திருக்கிறார். அது ஒருவேளை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பாக இருக்கலாம், அல்லது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு வேலையாக இருக்கலாம், அல்லது நீங்களும் நானும் குடும்பத்தில் வைக்கப்பட்ட ஒரு ஏதோ ஒரு பொறுப்பாக இருக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அநேக நேரத்தில் நாம் என்ன செய்து விடுகிறோம் என்றால், நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நாம் இறங்கி போகிற சூழ்நிலை வருகிற காரணம் எது அப்படின்னா, நம்ம லக்கை நம்ம என்ன செய்யறதில்லை, முக்கியப்படுத்துறதே இல்லை. ஏதோ சரி அவர் ஊழியம் செய்கிறாரு, இவரும் என்ன செய்வார், ஊழியம் பண்ணுவார். அவர் ஒரு பிளானை பண்ணுவார், இவனும் என்ன செய்வார். அது அல்ல அந்த லக்கு உங்களுக்கும் எனக்கும். அதை தான் எபிரேயர்கள் நிருபத்தில் சொல்லும் பொழுதும் ஆண்டவர் சொல்றார், நம்ம எல்லாருக்கும் நியமித்திருக்கிற ஒரு லக்கு இருக்கு, அந்த லக்கை நோக்கி நம்ம என்ன செய்யணும், ஓட வேண்டும். மூன்றாவது, நம்ம 20வது வசனத்தை, அதில் 19வது வசனத்தை நம்ம வாசித்தோம். அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். இது என்ன? முதல் ஆளை பார்த்தம்போது அவர் ஒரு நல்ல அக்கௌண்டண்டா என்ன பண்ணும், என்னுடைய மேன்மை எதா இருக்கணும், கிறிஸ்துவை அறிகிறதா இருக்கணும். நான் ஒரு நல்ல பந்தய வீரனாக எனக்கு லக்கு தான் என்ன செய்யணும், குறியா இருக்கணும். ஒருவேளை இந்த இங்கே சொல்லும்போது என்ன சொல்றாரு, ஒரு நல்ல சிந்தனையாளர்ல, நல்ல ரொம்ப சிம்பிள் அதிலே இருக்கு, நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். அவர்கள் மற்றவங்கள்லாம் எதை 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 சிந்திக்கிறாங்க, பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். இவர் என்ன சிந்திக்கிறார் அப்படின்னா, எனக்கு கிறிஸ்து என்ன செய்ய போகிறார், வரப்போகிறார், என்னுடைய குடியிருப்பு எங்க இருக்க போகுது. இவர் நல்ல ஒரு சிந்தனையாளர். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் நிறைய சிந்தனையாளர் இருந்ததுனால தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, கர்த்தருடைய வசனத்தை புரிந்து கொள்வதற்கான அநேக புத்தகங்கள் உங்களுக்கும் எனக்கும் ஆவிக்குரிய புத்தகங்கள் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் நல்ல ஒரு சிந்தனையாளராக இருக்கிறதுனால இந்த சிந்தனையாளர் இப்படி சொல்லுகிறார், என்னுடைய சிந்தனையெல்லாம் எங்கே தான் இருக்கு, பரலோகத்தில் தான் இருக்கு. ஒருவேளை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உலகத்துக்குரியவைகளை நாம் சிந்தித்து கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் வயிறு நிறையும். என்ன செய்யலாம்? தலை நிறையும். ஆனால் எது நிறையாது? ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய முதிர்ச்சி எவ்வளவு வர வேண்டுமோ அது நிறையாது. அதை தான் இங்கு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை நீங்களும் நானும் என்ன நோக்கத்துக்காக இந்த உலகத்தில் வைக்கப்பட்டிருக்கோம்? ஏதோ பிரச்சனைகள் வந்த உடனே சோர்ந்து போகிறதுக்கா? இல்லவே இல்லை. ஆனால் எல்லா பிரச்சனைகள் மத்தியிலையும் பிரச்சனை இல்லாத நேரத்திலையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் எப்படி வளரேன் ஆண்டவரே, அப்படியானால் என்னுடைய மேன்மை நான் எதில் வைத்திருக்கிறேன்? இரண்டாவது, எனக்கு ஒரு லக்கு இருக்கிறது, அந்த லக்கு நான் எங்கு வைத்திருக்கிறேன்? எனக்கு ஒரு சிந்தை இருக்கிறது, அது என்ன? பரலோகம். இந்த மூன்றும் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் முக்கியமாக இருக்குமானால், ஒருவேளை சோதனையான வேலை வரலாம், நோய்வாய்ப்பட்டு ஒருவேளை பலவீனமான ஒரு நேரம் வரலாம், ஐயோ இங்கும் அங்கும் ஓடி அலைய முடியாத ஒரு காலம் வரும்பொழுதும் கூட ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால் அது பிரகாசமானதாய் என்ன செய்யும் அப்படின்னா, எல்லா பிரச்சனைகளும் மத்தியிலையும் கிறிஸ்து தான் எனக்கு ஜீவன், கிறிஸ்து தான் எனக்கு மாதிரி, எனக்கு பரலோகம் தான் என்னுடைய நோக்கம், என்னை யார் பலப்படுத்துவா என்கிற இப்படிப்பட்ட கிறிஸ்து என்கிற அந்த மைய பொருளுக்குள்ளாக உங்களையும் என்னையும் கர்த்தர் கொண்டு போவார். ஐயோ இந்த பிரச்சனை என்கிற அந்த பிரச்சனைக்குள்ள கொண்டு போக மாட்டார். அதை விட பிரச்சனையை விட பெரியவராக இருக்கக்கூடிய கிறிஸ்துவை நீங்களும் நானும் காணுவோம். அதுதான் இந்த சபைக்கு எழுதுகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு விதத்தில் சமாதான குறைவினாலோ பிரச்சனையினாலோ அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்வுற்று இருப்பீர்கள் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுப்பது இந்த உலகத்தில் இருக்கிறதுனால நமக்கு என்ன உண்டு? பிரச்சனை உண்டு, உபத்திரவம் உண்டு. ஆனாலும் கர்த்தர் சொல்றார், சந்தோஷமா எண்ணுங்க என்று சொல்லி யாக்கோபு சொல்றது போல, பிரச்சனை வருதா, பலவிதமான பிரச்சனை வருதா, சந்தோஷமா எண்ணுங்க. ஏன்னா ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன செய்ய போகுது? வளரப்போகுது. அதை தான் உற்சாகப்படுது பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த சபைக்கும் கூட தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி முக்கியம் அடைந்து நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருப்போம், எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்போம். கர்த்தர் தாமே தம்முடைய வேத வசனத்தை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன்.